Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல ஹெல்த்தியான நல்ல கடல் பாசி, ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ்லாம், பழங்கள்லாம் போட்டு ரொம்ப சூப்பரான ஒரு டெசர்ட் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு க்ளீனான கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு அகர் அகர் கடல் பாசி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம சேர்த்துருக்க அந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். நம்ம அந்த கடல் பாசி வந்து கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், சட்டுன்னு வந்து கரைஞ்சிரும். நான் வந்து அப்படியே வந்து சேர்க்குறேன். இப்போ கடல் பாசி நல்லா முக்கால் வாசி அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ சீனியும் கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இந்த அளவுக்கு சீனியும் கடல் பாசி நல்லா வந்து கரைஞ்சி கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் அந்த மாதிரி ஒரு 3 மிக்சிங் பவுல் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்க கடல் பாசியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3 கலரில் வந்து சேர்க்க போகிறேன். அதனால் வந்து 3 மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஒரே கலர்லேயும் செய்யலாம். நான் வீடியோக்காக மட்டும் கலர் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னா கலர் வந்து சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து க்ரீன் ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ ரெண்டாவதில் வந்துட்டு red food colour kesari powder வந்து சேர்க்குறேன். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேர்டில் வந்துட்டு ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த கலர்னாலும் சேர்க்கலாம், இல்லை கலர் சேர்க்காமலே செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வெளியிலே இருக்கட்டும். கொஞ்சம் சூடு ஆறுறதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். பாசி ஆறி செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம பால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு க்ளீனான கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இதில் வந்து 1 லிட்டர் பாலை 1 லிட்டர் போல் பசும்பால் வந்து சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால், நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா சூப்பராக ரிச்சாக வந்துருக்கும். நீங்கள் காய்ச்சாத பால் எடுக்கிறீங்கன்னா ஒரு தடவை நல்லா காய்ச்சி சேர்த்துக்கோங்க. பசும்பால் எடுத்துக்க நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். பால் ஒரு நல்லா பொங்கி வந்து வரட்டும். இப்போ அது பொங்கி வரதுக்குள்ளே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன், வெனிலா கஸ்டர்ட் பவுடர். இதில் வந்து கொஞ்சமாக வந்து காய்ச்சி ஆற வச்சிருக்க பாலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம அந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடரை வந்து டேரெக்டாக பாலில் வந்து சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி பாலில் தண்ணியிலேருந்து கலந்து சேர்க்கும் போது நல்லா ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். நான் வந்து வெனிலா கஸ்டர்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா அதே அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அதே போல் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வந்து விட்டுப்போம். நல்லா அந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி வந்து விட்டாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். பாலும் நல்லா பொங்கி வந்து வரட்டும். பால் வந்து நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த கஸ்டர்ட் மில்க்கை வந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏன்னா அடியில் வந்து தங்கியிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாலில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்த உடனே கையோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். சட்டுன்னு வந்து கெட்டியாயிடும். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு கெட்டியாயிடும், மாவு வந்து வேகாது, நல்லா இருக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு வெந்து நல்லா கெட்டியாகி வரட்டும். கஸ்டர்டு மில்கை சேர்த்த உடனே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நீங்கள் இனிப்பு தேவையான அளவுக்கு இனிப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அந்த சைடில் வர ஆடை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போ. நம்ம வந்து பசும்பால் எடுத்துருக்கனால நிறைய ஆடை வந்து ஃபார்ம் ஆகும், நல்லா வாசமாக வந்துருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்பவுமே பாருங்கள், 2 நிமிஷம் தான் இருக்குது. நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், வந்து முந்திரி பருப்பு, கொஞ்சமாக வந்து பிஸ்தா பருப்பு. நீங்கள் வந்து பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கிஸ்மிஸ் பழம் எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம இந்த மாதிரி நம்ம நிறைய நட்ஸ்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இன்னும் வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நல்லா ஆடை நல்லா ஃபார்ம் ஆகி இந்தளவுக்கு நல்லா வந்திருக்கு. இப்படி இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாகி வரும். கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்க்காதீங்க. ஐஸ் க்யூப் வந்து சேர்த்துட்டீங்கன்னா நல்லா வந்து லிக்யூடு ஆன மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும், டேஸ்ட்டும் மாறாது. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சு கடல் பாசி நல்லாவே வந்து ஆறி நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துப்போம். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பிடிச்ச ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. பார்க்க ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே போல் மற்ற கலர்ஸையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இந்த மாதிரி சைஸில் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் மில்க்கு நல்லா ஆறி இந்தளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே தெரியும். நல்லா ஆடை ஃபார்ம் ஆகி நல்லா கெட்டியாகி இருக்குது. நல்லா சில்லாக ஆகிட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஜெல்லியெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். எல்லா ஜெல்லியும் சேர்த்தாச்சு. மாதுளம்பழத்தை உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துப்போம். ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க.
அது சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சில்லாக வந்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜெல்லி கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கடல் பாசி, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், பால் எல்லாமே சேர்த்துருக்குறோம். இப்போ மாதுளம்பழம்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் சில்லாக சர்வ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கஸ்டர்ட் வச்சு நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். நிறைய டெசர்ட் கேக்லாம் போட்டிருக்கிறோம், ஃபுட்டிங் போட்டிருக்கிறோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.